இப்போ நானே அவருக்கு ஏதாவது சொல்லுவேன்ல, அவர் சொன்னோன்னே டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டக்குன்னு அவரை பார்ப்பார். யாரா? கிருஷ்ணமூர்த்தியை, ரைட்ரு.
ஓகே.
ஒன்று ரைட்ரு
என்ன அவங்க மாத்திட்டாங்களோங்கிற மாதிரி.
இவர் கதையை மாற்றி வேறு மாதிரி போயிடுவாங்களோ ஒரு பீதியாக இருக்கும்.
ஓகே.
ஒன்று இவர் ரைட்டர் சொல்லுவார், ஆனால் அது வேணுமா, அது வேணுமா, ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும், அது அந்த அந்த டைலாக் சேரும். ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும், அவருக்கு பௌத்தா இருக்கும். ஆனால் அவர் நல்லா இருக்கே அப்படிம்பாரு. அப்புறம் கிருஷ்ணன் சார் சரி வேணாம் அப்படிம்பாரு. பௌத் சார் வேணாம் அப்படிம்பாரு.
ஓ, வேண்டாம் அப்படின்னு. ஓகே.
வேணாம்னா பவன் டேரக்டர் சார் அங்கேருந்து வந்துடுவார்.
ஓகே.
சுவிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார். என்ன என்ன அப்படிம்பாரு. இல்லை இது இது நல்லா இருக்கே அப்படிம்பாரு.
ஓகே.
ஒன்று அவங்க மூணு பேரும் மலையாளத்தில் பேசிட்டு இருப்பாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் பாசை தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன்.
இது ஓகேயா இல்லையாங்கிற மாதிரி.
இது என்ன பாப்பேன், என்ன பேசுகிறாங்க, பேசாமல் கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்பிடலாங்கிறாங்களா என்ன பேசி, மூணு பேரும் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதான் சொல்லல, தினம் மலையாள ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆமாம். அப்புறம் அவங்க எப்படி கிருஷ்ணன் சார் பதறுவார்.
ஆ ஆ ஆ.
சார் வேணாம் சார், தெரியாமல் கேட்டு தொலைங்க, விட்டு தொலைங்க அப்படி. இல்லை சார் ஓகே சார் அப்படிம்பாரு.
ஓகே. ம் ம்.